காட்டிற்கு செல்வது, காட்டிலே இருக்கக்கூடிய மிருகங்களை வேட்டையாடுவது, வேட்டையாடிய மாமிசத்தை, பச்சை மாமிசத்தை எடுத்துக்கொண்டு வந்து அங்கில் இருக்கக்கூடிய காட்டிலே இருக்கக்கூடிய லிங்கத்தின் மீது வைத்து பூஜை செய்வது வழக்கம்.
ஆமா. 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 உனக்கு ஆமா. ஆமா. வழக்கம்.
இது இப்படியே போயினே இருக்கு.
ஆமா.
உடனே பார்த்தேன், இந்த கண்ணப்பனை சோதிக்க வேண்டும் அப்படி என்று ஒரு நாள் அவன் மாமிசத்தை படைக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய வலது கண்ணில் இருந்து குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தத்தை வடியும்படி செய்தேன்.
பார்த்த. ஆமா. ஆமா. இருந்து. ஆமா. வடியும்படி செய்து.
என்னது?
ரத்தத்தை வடியும்படி செய்தீங்க.
உடனே ரத்தம் வடிஞ்ச உடனே அவன் என்ன பண்றான்?
ஆமா.
ஐயோ, இப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு கண்ணில் இருந்து ரத்தம் வருகிறது, நான் என்ன செய்வது அப்படி என்று பக்தியின் காரணமாக ஒன்றும் புரியாமல் தன்னுடைய அம்பராதோனில் இருக்கக்கூடிய அம்பை எடுத்து தன்னுடைய வலது கண்ணை எடுத்து நான் வலது கண்ணை எடுத்து எனக்கு பொருத்திட்டான்.
ஐயோ, ரத்தம். ஆமா. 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 எடுத்து. நோண்டி பொருத்தினா.
ஓஹோ, இவன் இப்பேற்பட்ட ஆளா?
ஆஹா. ஆமா.
அவன் கண்ணு எடுத்து எனக்கு பொருத்துற அளவுக்கு இவன் பக்தியில சிறந்தவன்டா. உடனே இவனை சோதிக்க வேண்டும் என்று மீண்டும் என்னுடைய இடது கண்ணில் இருந்து ரத்தத்தை வடிய செய்தேன்.
சிறந்தவனா இருக்கிறானு. ஆமா. வடிய செய்தேன்.
வடிய செய்தவுடன் அவன் சற்றும் பொறுக்காமல் அவனுடைய இடது கண்ணை பெயர்த்து எடுக்கக்கூடிய நேரம் சட்டுன்னு ஒரு யோசனை.
ஆமா. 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 நேரா யோசனை வருது அவனுக்கு.
ஏற்கனவே வலது கண் இல்ல, ஏற்கனவே வலது கண் இல்ல, இப்ப இடது கண் எடுத்துடுறோம்.
ஆமா. கிடையாது. ஆமா. ஆமா.
எடுத்துட்டா இது எங்க எடுத்து போய் கரெக்டா வைக்கணும்?
வைக்கணும்.
அடையாளம் தெரியாதே, அடையாளம் தெரியாது.
ஆமா. ஆமா.
அப்படி என்பதற்காக அடையாளத்திற்காக தான் பாத குருடு என்று சொல்லக்கூடிய செருப்பு, இந்த செருப்பு காலோடு காலை தூக்கி என்னுடைய இடது கண்ணில தூக்கி வச்சான்.
ஆமா. ஆமா. வச்சா.
இடது கண்ணில தூக்கி வச்சு அவனுடைய கண்ணை பெயர்த்து எனக்கு பொருத்தினான்.
ஆமா. ஆமா. பொருத்தினான்.
உடனே அவனுக்கு என்னுடைய முழு காட்சியை கொடுத்து அவனுடைய நாயனார் பட்டணம் கொடுத்து நாயனார் பட்டம் கொடுத்து அது மோட்சத்தை கொடுத்து கண்ணப்ப நாயனார் என்று பட்டம் கொடுத்தேன்.
ஆமா. ஆமா. மோட்சம். ஆமா. ஆமா. பட்டம் கொடுத்தீங்க. ஆமா.
இந்த காட்சி பார்க்கணும்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு போனீங்கன்னா உண்ணாமலை அம்மன் சன்னதி இருக்கும்.
ஆமா. ஆமா.
அண்ணாமலையார் கிட்ட போயிட்டு உண்ணாமலையை வணங்கிட்டு தான் வரணும், அது மாதிரி வரக்கூடாது.
ஆமா. ஆமா.
உண்ணாமலை அம்மனை வணங்கி வெளியே வந்தீங்கன்னா அப்படியே உண்ணாமலை அம்மன் கோபுரத்துக்கு நேரா ஒரு கோவில் இருக்கும்.
ஆமா. ஆமா.
அந்த கோவில் கோபுரத்துல இந்த காட்சி வடிவமைக்கப்பட்டிருக்கும்.
ஆமா.
விருப்பப்பட்டவங்க பாருங்க. அதனால எனக்கு பேரு ஏய் பார்வதா.
செருப்பால் அடியும் பட்டு.
சரிங்க, எதுக்கு வீண் வாதம் வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட்டு.
இருக்கக்கூடிய கைலாயத்திலே அமர்ந்து கொண்டிருக்கலாம். போலாமா? வாங்க.